குதிரையை அடக்கிய ரகசியம். அரேபிய குதிரை வணிகன் ஒருவன் மாசிடோனிய மன்னன் பிலிப் என்பவரிடம் தனது குதிரையை விற்பதற்காக கொண்டு வந்தான். தளபதிகளிடம் இந்த குதிரையை உங்களில் யாராவது ஒருவர் அடக்க முடியுமா என்று கேட்டான். எவருக்கும் அடங்காமல் தறிகெட்டு ஓடியது குதிரை. எதனால் இப்படி குதிரை அடங்க மறுக்கின்றது என்று யாருக்கும் புரியவில்லை. எல்லாவற்றையும் நிதானமாக கவனித்துக் கொண்டிருந்த அலெக்சாண்டர் தனது தந்தையை நோக்கி, நீங்கள் அனுமதித்தால் நான் இந்த குதிரையை அடக்கி காட்டுகின்றேன் என்று சொன்னார். சொன்னதைப் போலவே அந்த குதிரையை அடக்கியும் விட்டார். அலெக்சாண்டர் எப்படி என்கிறீர்களா? குதிரை அதன் நிழலைக் கண்டு மிரண்டு ஓடியது. ஆனால் அலெக்சாண்டரோ சூரியன் உதிக்கும் திசையை நோக்கி குதிரையை செலுத்தினான். இதனால் குதிரையின் நிழல் அதன் பின்புறமாக விழுந்தது. பின்னால் விழும் நிழல் குதிரைக்கு தெரியாததால் குதிரையும் அவரின் கட்டுக்குள் வந்தது. அலெக்சாண்டரின் இந்த சமயோசித புத்தியைக் கண்டு அனைவரும் ஆச்சரியத்தில் ஆழ்ந்தனர்.